Pazhaverkadu Boating வந்துட்டு மணல் திட்டு வழியா வந்துட்டு ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா beach வியூ கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன், தெரியும்னு சொல்லியிருந்தேன். இப்ப பாருங்க, அந்த beach வியூ தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. எக்ஸலண்டான பீச்சுங்க. அதாவது நம்ம மெரினால எப்படி பரப்பளவுல பெரிய பீச்சோ அதே மாதிரி நம்ம Pazhaverkadu பீச்சும் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமான பீச்சுங்க. கடலும் ஆறும் சேரக்கூடிய முகத்துவாரம் இருக்கக்கூடிய இடம். ஏசியாவிலே ரெண்டாவது லார்ஜஸ்ட் லேக் தான் Pulicat லேக்குங்க. அதாவது நார்த் சென்னையில, சென்னையில இருந்து வந்தீங்கன்னா கரெக்டா ஐம்பது கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான, அடுத்த கோவா மாத்தக்கூடிய ஒரு அருமையான இடம் தான் நம்மளுடைய Pazhaverkadu பீச்சுங்க. இந்த இடத்தையும் சரி, இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரும் சரி, நீங்க யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுங்க. Pazhaverkadல என்ன இல்லை, அதாவது பறவைகள் சரணாலயம் இருக்கு, Boating இருக்கு, லைட் ஹவுஸ் இருக்கு, ஃபிஷ் மார்க்கெட் இருக்கு. அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்ககிட்ட இருந்தா நீங்க Pazhaverkadல ஸ்பெண்ட் பண்ணிட்டு போலாங்க. ஏன்னா நாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுட்டு தான் நாங்க இங்க வந்தோம். குழந்தைங்க அவ்வளவு என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க, என்னோட சன் அவ்வளவு என்ஜாய்மெண்ட் பண்ணாரு. நீங்களும் ஒரு நம்ம இன்னைக்கெல்லாம் கோவால போகணும்னா, கோவாக்கு போகணும்னா எவ்வளவு ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப நியர்பைல இருக்கக்கூடிய இடங்க. இதை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது யாருமே. எல்லாருமே வந்து Pazhaverkadஐ விசிட் வந்து பாருங்க.